Hundred days hundred scheme சீரீஸில் நாள் இருபத்தி ரெண்டு, திட்டம் இருபத்தி ரெண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா தாய் திட்டம். இதோடைய ஆண்டு, இதோடைய அப்ரிவேஷன் ரெண்டுமே எக்ஸாமில் கேட்பாங்க. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஃபினான்ஷியல் இயர்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஜிஓ வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே, அதாவது நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியிட்டாங்க. தாய் அப்படின்னா Tamil Nadu Village Habitations Improvement Scheme அப்படின்னு சொல்லுவாங்க. To provide minimum basic infrastructure facilities to all the habitations. அதாவது தமிழ்நாடு குக்கிராமங்கள் அடிப்படை மற்றும் கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் அனைத்து குக்கிராமங்கள்லையும் தேவையான குறைந்தபட்ச அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா minimum basic requirements, additional requirements, other works அப்படின்னு மூன்று பிரிவாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை தேவைகளில் குடிநீர் வழங்கல், தெருவிளக்கு, சாலை வசதி, சுடுகாடு இடுகாடு, சுடுகாடு இடுகாட்டிற்கான சாலை வசதி. கூடுதல் தேவையில அங்கன்வாடி மையம், நியாய விலைக்கடை, சுய உதவிக்குழு கட்டிடங்கள், விளையாட்டு மைதானம், கதிரடிக்கும் தளம். KalaQ Academy G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.